Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
பாகிஸ்தானுக்கு அடுத்த கட்ட கடன் தவணையை விடுவிக்க IMF எனப்படும் சர்வதேச நிதியம் 11 நிபந்தனைகளை விதித்துள்ளது. இந்தியாவுடன் நீட்டிக்கும் மோதல் போக்கால் பாகிஸ்தானுக்கு கடன் வழங்கும் திட்டத்துக்கான நிதி மற்றும் சீர்திருத்த இலக்கங்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம் என்றும் IMF எச்சரித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். இது குறித்தான விரிவான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் எழில். பாகிஸ்தானுக்கு அடுத்த கட்ட கடன் தவணையை விடுவிக்க 11 நிபந்தனைகளை சர்வதேச நிதியம் IMF பார்த்தோமேனால் தற்பொழுது விதித்திருக்கிறது. மேலும் இந்தியாவுடன் நீடிக்கும் மோதல் போக்கால் பாகிஸ்தானுக்கு கடன் வழங்கும் திட்டத்துக்கான நிதி மற்றும் சீர்திருத்த இலக்குகளுக்கு பாதிப்பு ஏற்படலாம் என IMF தற்பொழுது எச்சரிக்கை விடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானில் உள்ள 9 பயங்கரவாத கட்டமைப்புகள் மீது இந்தியா மே 7ஆம் தேதி பார்த்தோமேனால் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தியது. அதைத் தொடர்ந்து இந்தியா எல்லையோர மாநிலங்களை குறிவைத்து மே 8, 9, 10 தேதிகளில் பாகிஸ்தான் ராணுவம் மேற்கொண்ட ட்ரான் தாக்குதல்களை இந்தியா வெற்றிகரமாக முடித்து தற்பொழுது இரு நாடுகளும் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்திருக்கின்றன. இதனிடையே தங்கள் நாட்டின் பொருளாதார நிலையை காரணம் காட்டி IMF இடம் பாகிஸ்தான் கடன் கோரியது. இதையடுத்து பாகிஸ்தானுக்கு 20,000 கோடி வரை தவணைகளாக கடன் வழங்க IMF ஒப்புதல் அளித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் 11 நிபந்தனைகளை விதித்து தற்பொழுது பார்த்தோமேனால் IMF உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ரூபாய் 17.60 லட்சம் கோடியில் 2025-26ஆம் ஆண்டு நிதியாண்டுக்கான புதிய பட்ஜெட்டை பாகிஸ்தான் நாடாளுமன்றம் ஒப்புதலுடன் கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். இதில் 1,07,00,000 கோடி மேம்பாட்டு பள்ளிகளுக்கு ஒதுக்க வேண்டும். அதே போன்று வேளாண் வருமான வரி கணக்கு தாக்குதலுக்கான செயல்பாட்டு தளத்தை நிறுவுதல், வரி செலுத்துவோர் அடையாளம் காணுதல் மற்றும் பதிவு செய்தல், விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தல் மற்றும் இணக்கமான மேம்பாட்டு திட்டங்களை வகுத்தல் ஆகிய 4 சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். IMF மதிப்பீட்டு குழு அளித்த பரிந்துரைகளின் அடிப்படையில் நிர்வாக குழு செயல் திட்டத்தை பாகிஸ்தான் அரசு வெளியிட வேண்டும். பாகிஸ்தான் மக்களின் உண்மையான வாங்கும் திறனை தொடர்ந்து மேம்படுத்த வருடாந்திர பணவீக்க சீரமைப்பை வெளியிட வேண்டும். 2027க்கு பிறகு பிந்தைய நிதிசார் திட்டங்களை பாகிஸ்தான் அரசு வெளியிட வேண்டும். எரிசக்தி மேற்கொள்ளப்படும் செலவுகள் முறையாக வசூலிக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வருடாந்திர மின்சார கட்டணம் குறித்த அறிவிக்கையை வெளியிட வேண்டும்.
அதேபோன்று எரிவாயுக்கு மேற்கொள்ளப்படும் செலவுகள் முறையாக வசூலிக்கப்படுவதை உறுதி செய்ய ஆண்டுக்கு இருமுறை கட்டணத்தை உயர்த்த வேண்டும். பாகிஸ்தான் சேவை கட்டணமாக ஒரு யூனிட் மின்சாரத்திற்கு அதிகபட்சமாக 3.21 வசூலிக்கப்படும் உச்சவரம்பை நீக்குவதற்கான சட்டத்தை இயற்ற வேண்டும். 2035க்குள் சிறப்பு தொழில்நுட்ப மண்டலங்களுக்கு தொடர்புடைய அனைத்து சலுகைகளையும் நீக்குவது தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் அடிப்படையில் ஒரு புதிய திட்டத்தை உருவாக்க வேண்டும். 2025 ஜூலை இறுதிக்குள் 5 ஆண்டுகளுக்கு குறைவாக பயன்படுத்தப்பட்ட பழைய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான விதிக்கப்பட்டுள்ள அனைத்து தடைகளையும் பட்டியலிட்டு மசோதாவை தாக்கல் செய்ய வேண்டும் என 11 நிபந்தனைகளை தற்பொழுது பாகிஸ்தானுக்கு IMF விதித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த 11 நிபந்தனைகளை நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்ட கடன் தவணையை IMF வழங்காது என்றும் இந்த 11 நிபந்தனைகளையும் உறுதி செய்வதை IMF நிர்வாக குழு பார்த்தோமெனால் கண்காணிக்கும் எனவும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.